வீட்டின் அழைப்பு மணி ஒலிக்க பரபரப்பானாள் ராஜி. மனுஷன் வந்தாச்சு, இனிமே ஸ்தோத்திரம் பண்ணாதான் நிம்மதியா பொழப்பு ஓடும் என அழுத்து கொண்டாள். வாசலுக்கு ஓடினால் ஒரு பத்து வினாடி தாமதமானால் கூட கத்த ஆரம்பித்து விடுவார் கணேசன். கண் கண்ட தெய்வமான கணவர் கணேசன். ம், சீக்கிரம், கையில வெயிட்ட வச்சிருக்கிறேன், தெரியலையா? இதோங்க என தாழ்பாலை தள்ளி கதவை திறந்தாள் ராஜி. ஹாலுக்கு நுழைந்த கணேசன் அப்பாடா என பையை டீப்பாய் மீது வைத்தார். பரபரப்பு குறையாமல் ஃபேனை போட்டாள் ராஜி. ஒரு துண்டையும் கையில் எடுத்து கொடுத்தாள். தொடச்சுக்கோங்க, பாருங்க முத்து முத்தா வேத்திருக்கு. துடைத்து கொண்டே சீப்பா வெண்டைக்காய் கூச்சி வித்துக்கிட்டு இருந்தான். ஏலசா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. மனசேனோ கேட்கல, ஒரு கிலோவா வாங்கியிருக்கேன். பக்குவமா சம என்ன? கண்டிப்பாங்க, பாவம் நீங்க வேலை பார்த்த அசதியோட வீட்டுக்கு வரீங்க. ஆனாலும் குடும்ப பாசத்துல ஒரு கிலோவை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. வெண்டைக்காய் சுகருக்கும் மூளைக்கும் ரொம்ப நல்லது. பார்த்து பார்த்து ஒவ்வொரு காய்கறியும் வாங்குறீங்க. நான் கொடுத்து வச்சவங்க என்று கணவனை புகழ்ந்து தள்ளினாள் ராஜி. ம், புரிஞ்சா சரிதான். ஹீட்ரு போட்டிருக்கியா? குளிக்கணும். ஆ, அப்பவே போட்டாச்சுங்க. கணேசன் குளிக்க போக அறையிலிருந்து வெளியே வந்தாள் மகள் ரேகா. என்னம்மா நீ வீட்டிலேயே சீரியல் ஓட்டுறையே, அப்பாவை ரொம்ப ஓவரா புகழற, நானும் பார்த்துக்கிட்டே தான் வரேன். செயற்கையா இல்லையா? இல்ல என்றாள். என்னடி செய்யறது, கல்யாணமான இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல நான் இதைத்தான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரை புகழலைன்னா அதை நேரடியா கேட்காம என்னை மறைமுகமா திட்ட ஆரம்பிச்சிடுவாரு. அப்புறம் என்ன பண்றது, பொழுதே நரகமாயிடும். தேவையா இது என மெதுவாக கூறினாள். இரவு உணவு மேஜை முன் கணவனும் மகளும் அமர்ந்திருக்க உணவை பரிமாறினாள் ராஜி. ஹை, இஞ்சி துவையல் சூப்பர்மா என புகழ்ந்தாள் மகள் ரேகா. இருக்கும் இருக்கும், இஞ்சி கிலோ எவ்வளவு தெரியுமா? முந்நூறு ரூபா. நம்ம ஊர்ல இல்ல, சிட்டிக்கு போய் பார்த்து பார்த்து வாங்கியாந்து வந்தேன். அது உன் கண்ணுக்கு தெரியலல்ல, மகளிடம் வெறுப்பாக சொன்னார் கணேசன். இதுவும் அவர்களுக்கு பழகிப்போன விஷயம்தான். அதாவது புகழ்ச்சி அவருக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு கிஞ்சித்தும் கிடைக்கக்கூடாது. என்ன ஒரு நற்குணம். ஆமாங்க, சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும். நீங்க அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தா தானே நானும் ஏதாவது செய்ய முடியும். இது இந்த கழுதைக்கு எங்க தெரிய போகுது என தன் விவாதத்தை முன்வைத்தாள் ராஜி. சில நாட்களில் உறவினர் வீட்டு திருமணம் வந்தது. ராஜி, நீ அந்த பிரவுன் கலர் புடவைய கட்டிக்க. இந்தா ரேகா, நீயும் அந்த பிரவுன் கலர் சுடிதாரை போட்டுக்க. நான் இந்த பழுப்பு கலர் கட்டம் போட்ட சட்டையை போட்டுக்கிறேன் என்று கூறினார் கணேசன். அப்பா, என்னப்பா இது யூனிஃபார்ம் மாதிரி இருக்கு, அதெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன் என மறுத்தாள் ரேகா. மகளை கணேசன் முறைக்க சமாதானப்படுத்தும் விதமாங்க, ஆமாங்க, கல்யாணம் பண்றவங்க வேணா ஒரே கலர்ல மேட்சா போட்டுக்கலாம், நம்ம விருந்தினர் தானே, விடுங்க என்றாள் ராஜி. அடச்சி, ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு எவ்வளவு யோசிச்சு ஒரு ஐடியாவை சொன்னா உங்களுக்கெல்லாம் அந்த ஐடியா கசக்குதா?
நல்லா வேணும் எனக்கு. காசை பார்க்காம போக வர ஒரு ஆட்டோவையும் பேசி வச்சிருக்கேன். சீக்கிரம் ரெடியாகி வாங்க, போய் வருவோம். ஒரு குடும்ப தலைவனா முறையா பொறுப்பா நடந்துக்கிட்டா அதை புரிஞ்சுக்க முடியாத முட்டாளா இருக்கீங்களே அம்மாளும் மகளும். சி, நன்றி இல்லாத ஜென்மங்கள். அப்பனோட புருஷனோட அருமை தெரியாத பிறவிங்க நீங்கெல்லாம். உங்க இஷ்டம் என்னமோ பண்ணுங்க என கோபத்தில் வெடித்தார் கணேசன். வேறு எந்த வழியுமின்றி மனைவியும் மகளும் சம்மதித்தனர். இல்லாவிட்டால் மீதி பொழுது இன்னும் நரகமாகிவிடுமே. திருமணத்துக்கு சென்று இரவு வீடு திரும்பியதும், பாத்தியா ரேகா, நம்ம மூணு பேர் ட்ரெஸ் தான் கல்யாணத்துல ரொம்ப எடுப்பா இருந்தது. இவரோட ஐடியா சூப்பர் தானே. கணேசனை ராஜி புகழ தலையை குனிந்து கொண்டாள் ரேகா. கல்யாணத்தில் இவரது தோழி ஒருத்தி, என்னடி கூட்டத்துல காணாமல் போயிடுவேன்னு ஒரே கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்தீங்களோ என கலாய்த்தது அப்பாவுக்கு எங்க புரிய போகுது, எல்லாம் என் தலையெழுத்து என நினைத்து கொண்டாள் ரேகா. மறுநாள் காலை அப்பா காலையில் எழுந்து சில வழக்கமான வேலைகளை செய்துவிட்டு அதை மனைவியிடம் ஒப்பித்தார். பாத்தியா, காலையிலே பரபரப்பா இருக்க வேண்டி இருக்கு. எந்த வீட்டுல எவன் இப்படி ஒழுங்கா செய்யறான் என அழுத்து கொண்டார் கணேசன். ராஜி அமைதியா இருக்கவே, என்ன ராஜி எதுவுமே பேச மாட்டேங்கிற என்றார் கணேசன். ம் ஆமாங்க, பால் பாக்கெட்டை கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, மோட்டார் போட்டு ஆஃப் பண்றது, இப்படி யாருங்க பார்த்து பார்த்து செய்வாங்க? நீங்க இந்த வீட்டோட காவல் தெய்வங்க என கணேசனை புகழ்ந்தாள் ராஜி. எனக்காக சொல்றியா இல்ல என இழுத்தார் கணேசன். அட என்னங்க நீங்க, உண்மையைத்தானே சொல்றேன், அவசரமாக இடைமறித்தாள் ராஜி. ரேகாவோ திரு திருவென முழித்து கொண்டிருந்தாள். இதெல்லாம் தேவையா? அதன் பின் மகளிடம் தனியாக, ஏண்டி இந்த மனுஷனை புகழ்ந்து புகழ்ந்து எனக்கே ரொம்ப அறுப்பா இருக்குடி, என்னதான் செய்யறது என்றாள் ராஜி. ஆமா, நான் ஒன்னு சொன்னா நீ கேப்பியா? என்ன சொல்லு. பேசாம மனோவியல் டாக்டரை பார்க்க கூட்டிட்டு போ அப்பாவை. ஏண்டி இது வருமா? வராதுதான். உனக்குன்னு ஒரு காரணத்தை சொல்லி கூட்டிட்டு போ. அங்க டாக்டர் கிட்ட அப்பாவை பத்தி சொல்லு, டாக்டர் புரிஞ்சுப்பாரு. மகள் ரேகா கூறியது ராஜிக்கு சரியெனப்பட்டது. தனக்கு சில மாதங்களாக பயங்கரமா கெட்ட கென கனவுகள் வருவதாக ராஜி டாக்டரிடம் போகலாம் என்றார். டாக்டரிடம், சார் இவளுக்கு ஏதோ பெரிய பிரச்சனையா மாறுமா என பயந்தபடியே கேட்டார் கணேசன். ஏங்க எனக்கு லைட்டா மயக்கம் வர மாதிரி இருக்கு, ஒரு லெமன் ஜூஸ் வாங்கிட்டு வரீங்களா என்றாள் ராஜி. இதோ டாக்டரை பார்த்துட்டு போய் சாப்பிடலாமே என்றார் கணேசன். இல்லைங்க ப்ளீஸ் வாங்கிட்டு வாங்க என வற்புறுத்தினாள் கணேசன். கணேசன் வெளியேறவே அவசர அவசரமாக டாக்டரிடம் எல்லாவற்றையும் கொட்டினாள் ராஜி. டாக்டர், இவருக்கு புகழ் போதை, சின்னதா எது பண்ணாலும் உடனே புகழ்ச்சியை எதிர்பார்க்கிறாரு, அது கிடைக்கலைனா தற்பெருமையா தானே ஆரம்பிச்சிடுறாரு என கூறினாள் ராஜி. விடுங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்தரலாம் என்றார் டாக்டர். கணேசன் ஜூஸுடன் வர, கணேசன் உங்க மனைவியை பத்தி சில விஷயங்களை உங்ககிட்ட கேட்கணும், அவங்க கொஞ்சம் தனியே இருக்கட்டும், நம்ம பேசலாம் என்று கூறினார் டாக்டர். ஜூஸ் டம்ளருடன் வெளியேறினாள் ராஜி. நீங்களே பாருங்க, ஜூஸ் கேட்டதும் உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், உங்ககிட்டயும் கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி எந்த வீட்லயாவது செய்வாங்களா?
எத்தனை ஹஸ்பண்ட் இப்படி இருப்பாங்க சார் என்றார் கணேசன். சிரித்தபடியே, லட்சத்துல ஒருத்தரை தான் நான் இப்படி பார்த்திருப்பேன் மிஸ்டர். வீட்டில் உங்க மனைவி என்னென்ன வேலை செய்கிறாங்க ஃப்ரம் the morning என்று கேட்டார் டாக்டர். சிறிது நேரம் யோசித்து தொடர்ந்தார் கணேசன். காலையில் எழுந்து குடிச்சிட்டு வாசலில் கோலம் போட்டு செடிக்கு தண்ணீர் ஊற்றி அப்புறமா காஃபி போடுவா. நடுவுல வீட்டை பெருக்குவா. அப்புறம் சமையல். கூடவே கையில லஞ்சு கட்டி தரணுமே, டிஃபன் கேரியரை ரெடி பண்ணி அதையும் எங்களுக்கு கொடுப்பா. அப்புறம் நான் ஆஃபீஸ் போயிடுவேன், பொண்ணு காலேஜ் போயிடும் என்றார் கணேசன். சரி, இது வரைக்கும் போதும். இப்போ நீங்க காலையில என்னென்ன வேலை செய்வீங்கன்னு சொல்லுங்க என கேட்டார் டாக்டர். காலையில எழுந்து படுக்கையை சுருட்டி வைப்பேன். பழைய துணிகளை எடுத்து வாஷிங் மிஷின்ல போடுவேன். மோட்டர் சுவிட்சை போட்டு ஆஃப் பண்ணுவேன். பேப்பர் படிப்பேன். இதுக்கே எனக்கு எட்டு முப்பது மணி ஆயிரும் என்றார் கணேசன். வெரி குட். இந்த வேலைக்கு நியாயமா உங்களுக்கு பாராட்டு கிடைக்கணுமே, கிடைக்குதா? எங்க டாக்டர், நான் மாடா உழைக்கிறேன். ஆனா என்னோட உழைப்பு யாருக்குமே தெரியறதில்ல. உடம்பு வலிய கூட நான் சொல்றதில்ல. ஆனா ஒரு பாராட்டுமே இல்லை. எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு வாங்கணும். சீன்னு தோணுது டாக்டர் என அழுத்து கொண்டார் கணேசன். சரி மிஸ்டர், பாராட்டு வேணுங்கிறது நியாயமான ஆசை. ஆமா, உங்க மனைவி செய்யும் வேலைக்கு அவங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்காதா என கேட்டார் டாக்டர். டாக்டர், என்ன ஆணும் பெண்ணும் ஒன்னா? அது அவ கடமையாச்சே என கணேசன் கூற சிரித்து விட்டார் டாக்டர். அப்ப உங்க கடமை தான் என்ன என டாக்டர் கேட்கவே திருத்திருவென விழித்தார் கணேசன். நான் சொல்றேன் கணேசன், ஒரு குடும்பத்துக்கு வேண்டியதை செய்யறது எல்லாமே கடமைதான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒருவேளை அதுக்காக நாம பாராட்ட எதிர்பார்த்தா அது ரொம்ப குழந்தைத்தனம். குழந்தைங்க தான் செல்லம் வெரி குட்னு பாராட்டினா உடனே குதிக்கும். மறுபடியும் நம்ம கிட்ட இருந்து பாராட்ட எதிர்பார்க்கும். நாம வளர்ந்து எவ்வளவு பக்குவமாயிட்டோம். ஏதாவது புதுசா ஒரு சாதனை செஞ்சா பாராட்ட எதிர்பார்க்கலாம். காய்கறி வாங்கிட்டு வர்றது, மோட்டார் போட்டு ஆஃப் பண்றதெல்லாம் ஒரு சாதனையா? சரி டாக்டர், இந்த கடமையை கூட நிறைய பேர் செய்யறது இல்லையே. ஆமா, அதுக்காக அவங்கள நாம திட்டலாம். ஆனா கடமையை செய்யறவங்கள ஏன் பாராட்டணும்? உங்க ஆபீஸ்ல நீங்க சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை பாக்குறீங்க, அதுக்காக உங்களை பாராட்டுறாங்களா? உண்மையா பாராட்டணும்னா ஒரு உயிரை பெத்தெடுக்கிற ஒவ்வொரு பெண்ணும் வாழ்நாள் முழுவதும் பாராட்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு அப்பா அந்தஸ்து கொடுத்த உங்க மனைவிய நீங்க எத்தனை முறை பாராட்டி இருப்பீங்க என சொல்லுங்க என்று கேட்டார் டாக்டர். கணேசனோ திரு திருவெனம் முழித்தார். அவங்க கிட்ட நீங்க கேட்டிருப்பீங்களா? இப்படி குடும்பத்துல செய்யற ஒவ்வொரு வேலைக்கும் பாராட்டை எதிர்பார்த்தா அது ஒரு நோயின்னு புரிஞ்சுக்கோங்க என சொல்லி முடித்தார் டாக்டர். கணேசன் மறுவார்த்தை எதுவும் பேசவில்லை. பிறகு மனைவி வந்ததும் டாக்டரிடம் பேசிவிட்டு கிளம்பினார். செல்லும்போது வழியில் எனக்கு டாக்டரை பார்க்கணும்னு சொன்னதும் உடனே நீங்க அழைச்சிட்டு வந்துட்டீங்களே, ரொம்ப நன்றிங்க, யாரு இப்படி செய்வாங்க என்றாள் ராஜி. மனைவியை பார்த்து, போதும் ராஜி, எதுவும் சொல்ல வேண்டாம், இது என்னோட கடமை தானே என்றார் கணேசன். இனி பாராட்டை எதிர்பார்க்க மாட்டார் என்று நினைக்கிறேன், பார்ப்போம்.
நண்பர்களே, நம்ம குடும்பத்தில் நம்ம அன்றாட செய்கிற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம மனைவி கிட்ட இருந்தும் பிள்ளைங்க கிட்ட இருந்தும் பாராட்ட எதிர்பார்த்தோம்னா அது மிக மிக தவறு. அவங்களும் வீட்டில் நமக்கான கடமையைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கடமையைத்தான் நம்ம செய்கிறோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.